வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி 25/11/2024 திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திரம். இன்றைய திதி தசமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சாதக ஸ்தானமான 6வது இடத்துல இருந்து 6ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் குருவால பார்க்கப்படுறது சிறப்பு. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் கிடைக்குங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில ஈடுபடுறவங்க அல்லது ஸ்கிராப் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வருமான வரியில மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. அந்த தொல்லைகளுக்கு ஆளாகக்கூடிய அமைப்பு இருக்கு. மற்றபடி ஷேர் மார்க்கெட், ஸ்பெகுலேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு பிரயாணங்களால நன்மைகள் நடக்குங்க. கைவினை பொருட்கள் செய்யறவங்களுக்கு ஏற்றமான நாளா இருக்கு. இன்னைக்கு எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்களா தான் நடக்கும். மாணவர்களுக்கு புதிய முயற்சிகள்ல ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கார்த்தியாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத செலவு அதிகமா இருக்குங்க. பொறுப்புகளும் அதிகமாகவே இருக்கும். வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. எலக்ட்ரிக் பொருட்கள்ல வேலை செய்யறவங்க கவனமா இருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண விவகாரங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளுங்க. கணக்கு வழக்குகள்ல கராரா இருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். தொட்டது துலங்கும். பணம் பல வழிகள்ல வரும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது சேவையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசியல்வாதிகள் மக்களால போற்றப்படுவீங்க. நீங்க நினைச்ச விஷயங்களை நினைச்ச மாதிரி பண்ணி முடிப்பீங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் 6 9.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 5வது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருந்து பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியான புதன் சூரியனோட இணைந்து குருவால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. எடுத்த வேலையில சிறப்பா செஞ்சு முடிச்சு நல்ல பேர் வாங்குவீங்க. கணவன் மனைவி உறவு நிலையில சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரலாம். விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. சூரியன் 7வது இடத்துல இருக்கிறதுனால நீங்க அன்பால காரியங்களை சாதிச்சுக்கணும். பெற்றவர்களோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு உங்களோட மனக்குறைகளை அடுத்தவங்க கிட்ட சொல்லி ஆறுதல் பெறுவீங்க. செலவுகள் அதிகமாக இருக்குங்க. உடல் நலத்துல கவனமா இருங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். எதையுமே எச்சரிக்கை உணர்வோட செஞ்சு புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்ச காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிரிகள் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சு நிம்மதி அடையக்கூடிய நல்ல நாளா இருக்கு. எதையுமே மன உறுதியோட செஞ்சு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பங்கள் மாறும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேற்று மதத்தினர் அல்லது வேறு மொழி பேசக்கூடியவர்களோட உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சு வெளியே வந்துருவீங்க. உங்களுடைய தைரியமான அணுகுமுறை அடுத்தவங்களால பாராட்டப்படும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க நினைச்சது நினைச்ச மாதிரி இன்னைக்கு நிறைவேறுங்க. நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். சூழ்ச்சிக்காரர்களோட புகழ்ச்சிக்கு மயங்காம இருக்கிறது நல்லது. செலவுகள் அதிகமாகவே இருக்கும். இன்னைக்கு ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் இருக்கும். மங்கள காரியங்களுக்காக செலவு செய்வீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 1, 2. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு புதனோட ராசியான கன்னி ராசியில இருந்து ராசி அதிபதியான புதனை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. இருந்தாலும் செய்யற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. மனக்குழப்பம் கவலையெல்லாம் அதிகமாக இருக்கும். கோபப்பட்டு சில பிரச்சனைகளை உண்டாக்கிக்காம அமைதியா இருந்துருங்க. இந்த நேரத்துல பங்கு மார்க்கெட்ல முதலீடு செய்தீங்கன்னா நஷ்டம் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. பண விவகாரங்கள்ல கவனத்தோட இருக்கணும். பெண்களுக்கு மனசுல கவலைகள் அதிகமாக இருக்குங்க. சிலருக்கு பிள்ளைகளால கவலைப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. விட்டு கொடுத்து போறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறுவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிரிகள் எல்லாம் விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெரியவர்களோட பாராட்டு கிடைக்கும். நண்பர்களோட உதவியும் பெரிய அளவுல இருக்கும். வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு கிடைக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத மனக்கவலைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உடல் நலன்ல அக்கறையா இருங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கைலாசநாதரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் இன்னைக்கு சாதகமா நடக்குங்க. உங்களுடைய மன குறைகள் விலகும். குடும்பத்தாரோட ஒற்றுமை உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3, 9. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. தைரியஸ்தானத்தை அதிபதியான புதனும் குரு பகவானால பார்க்கப்படுறதுனால உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப கவனத்தோட செய்வீங்க. கையில பணம் தாராளமாக இருக்கும். கையில பணம் இருந்தாலே தைரியம் தன்னால வந்துருங்க. தன்னம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். உடன் பிறப்புகளால உதவிகள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு சகோதரர் அல்லது சகோதரியால இன்னைக்கு நன்மைகள் இருக்குங்க. தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சேமிப்பு உயரும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்குங்க. எதையுமே பொறுப்போட செஞ்சு நல்ல பேர் வாங்குவீங்க. சக மாணவர்கள் ஒத்துழைப்போட இருப்பாங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கைலாசநாதரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு தொழில்ல ஏற்பட்ட போட்டிகள் எல்லாம் மறையுங்க. எழுத்தாளர்கள், கவிஞர்கள் இவர்களெல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடும். போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. செய்யற செயல்கள்ல நேர்மை இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆண்டாள வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனக்குழப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய நாளா இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கணுங்க. மறதி அதிகமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள்ல எச்சரிக்கையா இருங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு சிறப்பா நடந்து மன நிறைவை கொடுக்குங்க. உடல் ஆரோக்கியத்திலே இருந்த தொல்லைகள் மறையும். தொலைதூர பிரயாணங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். பணம் பல வழிகள்ல வரும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் 5, 7.
சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருந்து தனஸ்தானத்தையும் தனாதிபதியான புதனையும் தனகாரகனான குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. யாருடைய பணமாவது இன்னைக்கு உங்க கைகள்ல புரளும். ரொம்ப நாளா செய்ய முடியாம இழுத்தடிச்சிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. கால நேரம் கூடி வந்துச்சுனாவே எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா நடக்குங்க. அந்த நேரம் இப்ப வந்திருக்குங்கிறதுனால எல்லா விஷயங்கள்லயும் மன நிறைவு இருக்கும். பெண்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய கனவுகள்ல இருப்பீங்க. பணம் சேர்த்து வைக்கிற எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்லா நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய பேச்சு திறமையால பெரிய விஷயங்களையும் சுலபமா செஞ்சு முடிச்சிருவீங்க. கல்வியிலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வம்பு பேசுறவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. பண விவகாரங்கள்லயும் கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். சிலர் உங்களை ஏமாற்ற கூடும். கணக்கு வழக்குகள்ல கவனமா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவைக்கேற்ற பணவரவு இருக்குங்க. சிலருக்கு சொத்துக்கள் மூலமா வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கால்நடைகள் லாபத்தை கொடுக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசி அதிபதியும் சந்திரன் இருக்கும் நட்சத்திராதிபதியான சூரியனும் குருவால பார்க்கப்படுறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமா முடியும். சூரியன் மூன்றாம் பாவத்துல சஞ்சரிக்கும் பொழுது நோய்கள்ல இருந்து தேறி உடல்நிலை நல்ல நிலைக்கு வருங்க. பல பெரிய மனிதர்களது தொடர்புகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். சில சமயம் பண விஷயங்கள்ல கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைகள் வரலாம். கவனமா இருக்கணுங்க. பெண்களுக்கு உறவினர்கள் கிட்ட நல்ல விதமா பழகி வருவீங்க. பல புதிய விஷயங்களை இன்னைக்கு கத்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு எடுத்த விஷயங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. வெளியூர் பயணங்கள் ஏற்படும். பயணங்களால நன்மைகளும் இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்குங்க. சிலருக்கு பணி நிரந்தரமாக கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும்.
அரசியல்வாதிகள் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. பெரிய மனிதர்களோட சந்திப்பு இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் சேரும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொது இடங்கள்ல உங்களை பத்தி சிறப்பா பேசக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுக்கும் கடமை உணர்வு அதிகமாக இருக்கும். முகம் தெரியாத ஒருத்தரால நன்மைகள் நடக்கும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் விரயஸ்தானாதிபதியான புதன் 2வது இடமான தனஸ்தானத்துல இருந்து தனகாரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல நீங்க எதிர்பாராத முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. 2ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் 9வது இடமான பாக்யஸ்தானத்துல இருக்கிறதுனால எதையுமே தைரியமா செயல்படுத்துவீங்க. எதிர்காலத்தை பத்திய பயம் விலகுங்க. லாபத்துக்கு ஏற்ற பணவரவு இருக்கும். செலவுகளும் அதிகமாக இருக்கும். முடியாம இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். குடும்ப ஒற்றுமை உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குங்க. பெண்களுக்கு எந்த விஷயத்திலையும் உங்களோட அணுகுமுறை இன்னைக்கு சிறப்பா இருக்கும். செல்வம் செல்வாக்கு உயரும். தெய்வ அனுகிரகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு குடும்பத்தினரோட தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. கல்வியில எந்த தடையும் இருக்காதுங்க. உங்களுடைய முன்னேற்றம் எல்லாம் சிறப்பாகவே இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல விஷயங்களுக்கு இன்னைக்கு முன்னால நின்று எடுத்து செஞ்சு சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். அடுத்தவங்க மீது நீங்க வச்சிருந்த நம்பிக்கை இன்னைக்கு மன நிறைவை கொடுக்குங்க. பொறுப்போட செயல்படுவீங்க. பண பிரச்சனைகள் தீரும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நம்ம அமைதியா ஒதுங்கி போனாலும் சில பிரச்சனைகள் நம்மளை தேடி வருங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கோபப்படாம விட்டு கொடுத்து போறது நல்லது. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. செல்வ நிலையில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் இன்னைக்கு சாதகமா நடக்குங்க. உங்களுடைய சோதனைகள் எல்லாம் சாதனைகளா மாறும். பிரச்சனைகளை சமாளிச்சு முன்னேறுவீங்க. பொறாமைக்காரர்களோட பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. கௌரவம் அந்தஸ்துக்கு குறை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான 11வது இடத்துல சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் கர்மஸ்தானாதிபதியான சூரியனை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. வேலை வேலைன்னு வேலையை பற்றிய கவலையில இருந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குங்க.
வேலையில இருந்துகிட்டே புதிய வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கும் அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு விஷயங்கள் நல்லபடியா முடியும். விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் நீங்கி சுமூகமான நிலை இருக்கும். அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்குங்க. பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு தன்னம்பிக்கையோட செயல்பட்டு உங்களோட லட்சியத்தை அடைவீங்க. அதிகார பதவிகள் சிலருக்கு தேடி வருங்க. மாணவர்களுக்கு அரசியல்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆர்வம் அதிகமா இருக்கும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நன்மையா நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வம்பு வழக்குகள்ல வெற்றி பெறுவீங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா முடியும். மதிப்பும் மரியாதையும் உயரும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில விஷயங்கள் சுலபமா முடிஞ்சாலும் சில விஷயங்கள் இழுத்தடிக்கிற மாதிரி இருக்குங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தொழில் நுணுக்கங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. நம்பியவர்களே ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். கவனமா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல விசேஷங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குதுங்க. பெத்தவங்களோட அன்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். எந்த விஷயத்திலையும் சங்கடப்படாம எடுத்த வேலைகளை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பிள்ளைகளால பெருமை அடைவீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பிரவுன். அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருந்து கர்மஸ்தானத்தையும் கர்மஸ்தான அதிபதியான புதனையும் குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. வேலை வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சொந்த தொழில இருக்கிறவங்களுக்கு தொழில் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். சிலருக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வசதியான உத்தியோகம் கிடைக்குங்க. குடும்பத்திலையும் நல்ல ஒரு ஒற்றுமையும் வருமானமும் இருக்கும். குடும்ப மகிழ்ச்சியா இருக்கும். பெண்களுக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடந்து மன நிம்மதியை கொடுக்குங்க. இருந்தாலும் குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. மாணவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு எந்த விஷயத்திலையும் யோசிக்காம இறங்காம ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னால பல முறை யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. மூல நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஓய்வில்லாத வேலையால உடல்ல அலுப்பும் சலிப்பும் இருக்குங்க. தலைவலி போன்ற பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம். வேலைகள்லையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பிரயாணங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கையிருப்பு நிறையவே இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. சிலருக்கு பேங்க் பேலன்ஸ் உயரும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொத்துக்கள்ல ஏற்பட்ட வில்லங்கம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பங்காளி பிரச்சனைகள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். தொழில்ல ஏற்பட்ட டென்ஷன் குறையும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். தெய்வ தரிசனங்களும் சிலருக்கு கிடைக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நீலம். அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 9வது இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. முன்னோர்களோட சொத்துக்களால வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. தந்தையார்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் சரியாகும். மனஸ்தாபங்கள் எல்லாம் மறையும். தந்தையாரோட ஒத்துழைப்பு, புரிதல் எல்லாமே இன்னைக்கு நல்லா இருக்குங்க. அசையும் அசையா சொத்துக்களால நல்ல லாபம் உண்டாகும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் எல்லாம் நல்லாவே இருக்கும். நண்பர்களோட உதவி மன ஆறுதலை கொடுக்கும். உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நிலை இருக்கு. பெண்களுக்கு பெத்தவங்க உங்களை நினைச்சு பெருமைப்படும்படியான விஷயங்கள் இன்னைக்கு நடக்குங்க. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் கூடி வருவதற்கான கிரக நிலைகள் சிறப்பா இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. சிலர் அரசாங்க உதவிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸ்காலர்ஷிப் போன்ற உதவிகள் எல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. உதவின்னு கேட்டவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு மன நிறைவடைவீங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பண வரவு தாராளமா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை எந்த ஒரு தடையும் இல்லாம நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசாங்க அதிகாரிகளால நன்மைகள் நடக்கும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவங்களுக்கு அதற்குரிய நல்ல செய்திகள் கிடைக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு கிடைக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. நண்பர்கள் அல்லது உறவினர்களோட விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. பாக்கிகள் வசூலாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 9. கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மனசுல ஏற்பட்ட பயம் விலகுங்க. கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். குடும்பத்துல குடும்பத்தாரோட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க.
தனிமையை விரும்புவீங்க. முன்கோபத்தால உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை விடாம பேசுற விஷயங்கள்ல கவனத்தோட பேசுனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இன்னைக்கு பெருசா இருக்காது. பெண்களுக்கு முன்கோபத்தை தவிர்த்து கூடியவரை குடும்பத்தாரோட அமைதியா நடந்துக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாம உங்களுடைய விஷயங்கள்ல கவனத்தோட இருங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்தில் ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிவப்பு நிற பொருட்களால லாபம் கிடைக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. தடுமாற்றங்கள் மாறும். கௌரவம் உயரும். இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஆதிசேஷனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில விஷயங்கள் இன்னைக்கு மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். உணவுல எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. கொடுத்த வாக்க காப்பாத்த முடியாம போகலாம். தேவையில்லாம வாக்குறுதி கொடுக்கறத இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். மனசுல இருந்த பாரம் குறையும். குறை சொல்லிக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய மதிப்பும் கௌரவமும் உயரும். வேலை இடத்துல சக ஊழியரோட பாராட்டு கிடைக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 4. மீனராசி. மீனராசிக்கு 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்துல சந்திரன் இருந்து 7வது இடத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி இன்னைக்கு சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அந்யோன்யமா இருப்பீங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். நல்ல வரன் அமைஞ்சு சீக்கிரம் திருமணம் முடிவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு மன நிறைவான விஷயங்கள் நடக்குங்க. பெற்றோரோட உதவி பெரிய அளவுல இருக்கும். கணவரோட அன்பு பெரிய ஆறுதலை கொடுக்கும். மாணவர்களுக்கு பெண் தோழிகளால நன்மைகள் நடக்குங்க. காதல் விவகாரங்கள் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான நிலையில இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்லயும் வேலைகள்லயும் மன நிறைவு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வேலையிடத்துல உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்குங்க. கௌரவத்துக்கு குறை இருக்காது. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முக்கியமான வேலைகளை முடிக்க முடியாம சில தடங்கல்கள் ஏற்படலாங்க.
போக விரும்பிய இடங்களுக்கு போக முடியாம போகலாம். கணக்கு வழக்குகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. வீணான குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நல்ல விஷயங்களா நடந்து மன நிறைவை கொடுக்குங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். குடும்ப வருமானமும் குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.